எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம ஜாதகத்தில் ஆட்சி வீடுகள் பற்றி பார்க்கலாம். அதாவது பன்னிரெண்டு ராசிகள் இருக்கு. இந்த பன்னிரெண்டு ராசிகளுக்கும் ஒவ்வொரு அதிபதி இருக்காங்க. இன்னைக்கு நம்ம அந்த அதிபதி ஆட்சி வீடுகள் தான் பார்க்க போறோம். ஜாதகத்துல பாத்தீங்கன்னா ஆட்சி வீடுகள், பகை வீடுகள், நீச்ச வீடுகள், நட்பு வீடுகள், மூல திரிகோண வீடுகள், உச்ச வீடுகள் அப்படின்னு நிறைய இருக்கு. இன்னைக்கு நம்ம ஆட்சி வீடுகள் பற்றி பார்க்கலாம். இதுதான் பாத்தீங்கன்னா ஒரு பொதுவான ராசி கட்டம். இதுல பன்னிரெண்டு பாவங்கள் இருக்கு. இப்ப நம்ம ஆட்சி வீடுகள் பார்க்கலாம். மேஷ ராசிக்கு அதிபதி பாத்தீங்கன்னா செவ்வாய். ரிஷப ராசிக்கு அதிபதி பாத்தீங்கன்னா சுக்கிரன். மிதுன ராசிக்கு அதிபதி பாத்தீங்கன்னா புதன். கடக ராசிக்கு அதிபதி சந்திரன். சிம்ம ராசிக்கு அதிபதி சூரியன். கன்னி ராசிக்கு அதிபதி புதன். துலாம் ராசிக்கு அதிபதி சுக்கிரன். விருச்சிக ராசிக்கு அதிபதி செவ்வாய். தனுசு ராசிக்கு அதிபதி குரு. மகரம் ராசிக்கு அதிபதி சனி. கும்ப ராசிக்கு அதிபதி சனி. மீன ராசிக்கு அதிபதி குரு. ராகு கேதுகளுக்கு பாத்தீங்கன்னா வீடுகள் இல்லை. இந்த ஏழு கிரகங்களுக்கு மட்டும்தான் வீடுகள் இருக்கு. மேஷம் தான் முதல் பாவம், ரிஷபம் இரண்டாம் பாவம். இப்படி நீங்க மேஷ ராசிலேருந்து கிளாக் வைஸ்ல வந்து நீங்க வந்து கணக்கு எடுக்கணும். மேஷம் ஒன்று, ரிஷபம் இரண்டு, மிதுனம் மூன்று, கடகம் நான்கு, சிம்மம் ஐந்து, கன்னி ஆறு, துலாம் ஏழு, விருச்சிகம் எட்டு, தனுசு ஒன்பது, மகரம் பத்து, கும்பம் பதினொன்று, மீனம் பன்னிரெண்டு. இப்படிதான் நீங்க கணக்கெடுக்கணும். உங்க ஜாதகத்துல ஆட்சி பெற்ற கிரகங்கள் இருக்கா பாருங்க. ஆட்சி பெற்ற கிரகங்கள்னா இப்ப இதுல பாத்தீங்கன்னா மேஷத்துல செவ்வாய் இருந்தாலோ ரிஷபத்துல சுக்கிரன் இருந்தாலோ இப்ப அந்த வீட்டு அதிபதி அந்த பாவகத்திலே இருந்தா அந்த கிரகங்கள் பாத்தீங்கன்னா வலிமையா இருக்கும். அப்ப அந்த பாவகம் உங்களுடைய ஜாதகத்துல வந்து வலிமையா இருக்கும். இப்ப கடகத்துல சந்திரன் இருக்காரு அப்படின்னா அப்ப சந்திர சந்திரன் பாத்தீங்கன்னா வலிமையா இருக்காரு அப்படின்னு அர்த்தம். மகரத்துல சனி பகவான் இருந்தா மகர ராசி பாத்தீங்கன்னா அந்த பாவகம் பாத்தீங்கன்னா வலிமையா இருக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவா இருக்கும் நம்புறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.